நிர்வாகக் குழு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பு வந்திருக்கிறது அதில் கலந்து கொள்ள வந்திருக்கிறேன் கூட்டம் முடிந்ததற்குப் பிறகு கூட்டம் முடி முடிந்ததற்குப் பிறகு கூட்டம் முடிந்ததற்கு பிறகு நான் என்ன செய்தி சொல்ல வேண்டுமோ சொல்லுகிறேன் சரி ஆ பரப்புரை இத்தாலம் விட்டது முதன்மை சக்தியாக இருக்கிற தாவேக்காவை வெற்றி சமவெளிக்கு கொண்டு வர ஒரு துப்பாக்கியின் ஓசையை விட அதிகமாகவும் ஒரு புயலின் வேகத்தோடும் பயணிப்பதற்கு கனவுகளோடு களத்துக்கு வருகிறேன் ஒரு டிபிகல்டும் கிடையாது நான் விமர்சத்தினரே வளர்ந்தவன் நான் ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் சையலிகை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்